அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம நம்ம சேனல்ல சிவ மகாபுராண கதைகளை தொடர்ந்து கேட்டு வரோம். அந்த வரிசையில நேத்தி தொடர்ச்சி என்னன்னு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நேத்தி என்ன ஆச்சுன்னா, திரிபுராசுர வதத்துக்காக ரதம் ஒண்ணு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ரதத்தோடு மகாதேவர் அவர்களை எப்படி வதம் பண்றாரு அப்படின்றத இன்னைக்கு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சூதமா முனிவர் மேலும் தொடர்ந்து சொன்னார். யாருக்கு? அவங்க சிஷ்யருக்கு. முனிவர்களே, பதினான்கு உலகமயமான திவ்ய ரதத்தை மிக முயன்று தேவ தேவனான மகாதேவனுக்கு விஸ்வகர்மன் செய்து முடித்தான். சர்வ பூதமயமாகவும் பொன்னால் செய்யப்பட்டதும் வலதுபுறம் சூரியனையும் இடதுபுறம் சந்திரனையும் சக்கரங்களாக கொண்டதும் நட்சத்திரங்கள் எல்லாம் வாம பாரிச சக்கரத்திற்கு அலங்காரம் செய்யப்பட்டதையும் ருதுக்கள் ஆறு கால நிரூபணத்துக்காக இரு சக்கரங்களிலும் இருக்கத்தக்கதாகவும் ஆகாயமே கொடுமுடியாகவும் மந்திரகிரியே ரதிநீடமாகவும் அஸ்தகிரியும் உதயகிரியும் இருசுகள் ஆகவும் வருஷங்கள் வேகமாகவும் உத்தர ராயணன் தட்சிணாயனங்கள் ரதம் செல்லும் வழியாகவும் சப்த சமுத்திரங்கள் அலங்காரமாகவும் கங்கை முதலிய நதி நங்கையர்கள் சகல ஆபரண பூஷண தாரிகளாய் சாமரை வீசவும் பிரம்மன் ரதசாரதியாகவும் கடிவாளங்களை ஏந்தவும் பிரணவத்தை குதிரைகளை செலுத்தும் கோலாகலமும் விந்து மலையை கொடையாகவும் மந்திர மலையை கொடையாகவும் கொடை கொம்பாகவும் விந்திய மலையை கொடையாகவும் மந்திர மலையை கொடை கொம்பாகவும் மேரு மலையை வில்லாகவும் வாசுகியை நானாகவும் சரஸ்வதி அதிர் கட்டிய மணியாகவும் விஷ்ணு பானமாகவும் அக்னி சல்லியமாகவும் வேதங்கள் நான்கும் நான்கு குதிரைகளாகவும் துருவன் முதலிய நட்சத்திரங்கள் அலங்காரமாகவும் பிரம்மாண்டத்தில் உள்ள யாவும் சம்பந்தம் கொண்ட திவ்ய ரதத்தை சிருஷ்டித்து கொடுத்தார் நம்ம விஸ்வகர்மா சிவபெருமானுக்காக. சிவபெருமான் சர்வ தேவ ஸ்ரூபியாய் அந்த யுத்தஸ்தனமான ரதத்தில் ஆரோகணித்தார், அதாவது அமர்ந்தார். அச்சமயத்தில் முனிவர்கள் ஜெய ஜெயவென்று கோஷம் முழங்கினார்கள். வேத மங்கையர்கள் பல்லாண்டு பாடினார்கள். அந்த ரதம் செல்லும் போது உலகத்தை தாங்கும் கூர்ம ரூபியான நாராயணன் இடரூபத்தை வகித்து வகித்து வந்த அந்த ரதத்தை தானும் சுமந்தார். அந்த ரதம் மனோவேகத்துடன் நடந்து யுத்த கோலமாக திரிபுரமாகிய ராட்சச வாசனத்திற்காக சென்றது.
வலதுபுறம், அதாவது வலதுபுறம் பன்னிரண்டு ராசிகளை இலைகளாக கொண்டது சூரிய சக்கரம். இடதுபுறம் பதினாறு கலைகளை பதினாறு இலைகளாக கொண்டது சந்திர சக்கரம் என்று வேதம் கூறும். நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு சக்கரங்கள், ஒரு சக்கரம் சூரியனாகவும் ஒரு சக்கரம் சந்திரனாகவும் இருக்கு அப்படின்ட்டு அந்த ரதத்துல. அதனுடைய விளக்கம் என்னன்னா, வலதுபுறம் பன்னெண்டு ராசிகளை பன்னிரண்டு இலைகளாக கொண்டதும் சூரிய சக்கரம், இடதுபுறம் பதினாறு கலைகளை பதினாறு இலைகளாக கொண்டது சந்திர சக்கரம். இதுதான் அதனுடைய விளக்கம். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம கதை கதைக்குள்ள போலாம். அச்சமயத்தில் தேவர்களும் மாமுனிவர்களும் சகல உலகங்களுக்கு சுகத்தை செய்யும் சதா சிவமூர்த்தியை தரிசித்து கழித்து ஜெய ஜெயவென்று புகழ்ந்தார்கள். எப்படி கண்கொள்ளாத காட்சி இல்லைங்களாங்க? இவ்வளோ பெரிய ரதத்துல நம்ம மகாதேவர் அமர்ந்து வர்ற கோலத்தை நம்ம அப்படி கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், அவ்வளோ அழகு. அந்த ஸ்தோத்திரத்தையும் அவ்வலங்காரத்தையும் நூறு வருஷம் வரை வர்ணித்து சொன்னாலும் முடியாது. பார்வதி தேவியும் சிவபெருமானுடன் அவ்விரதத்தில் இருந்து திரிபுர சம்ஸ்காரம் செய்து தேவர் முனிவர்களுக்கு சுகம் உண்டாக்குவதற்காக தானும் உடன் சென்றாள். சோ பார்வதி அம்மாவும் நம்ம அப்பாவும் அந்த ரதத்துல வரும்போது எப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியா இருந்திருக்கும். நம்மளாம் அந்த ஜென்மத்துல இருந்தோமா, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்குமா? உம் யோசிக்கவே முடியல. விஷ்ணு, இந்திரன் முதலிய இமையவர்கள் தங்கள் தங்கள் வாகனங்களான ரத கஜ துரக விமானங்களில் ஏறி ஆயுத பாணிகளாய் சிவபெருமானுக்கு முன்னே திரிபுரத்தை நோக்கி நடந்தார்கள். ஜடைகளையும் முனிவர்கள் தண்ட கமண்டங்களுடன் குதித்து ஆர்ப்பரித்தார்கள். சித்தர், சாரணர் முதலானவர் புஷ்பமாரி பொழிதார்கள். சிவபெருமான் யுத்த கோலமாக திரிபுரத்தை நோக்கி செல்லும் போது பிரக்ரதன், குந்தனன், கம்பன், பிரகம்பன், இந்திரன், இந்திர பகவான், யுந்தன், ஹிமகரன், சாட்சதன், பஞ்சாக்ஷன், ஹைராக்ஷன், மகோதரன், சதாசயன், கங்கடன், கடபூதனன், திவ்யசிரன், த்ரீசிரன், ஏகானனன், அஜக்வக்ரன், ஜெயவக்ரன், கஜவந்திரன், ஊர்த்தவக்ரன் முதலான எண்ணற்ற க்ஷணங்களுக்குள் சிவகண தலைவர் ஒரு வார்த்தை சொல்லலானார்கள். ஐயனே, தங்கள் மனதால் நினைத்தவுடனே சகல சராசரங்களையும் சம்ஹரிக்கும் ஆற்றல் படைத்தவர்களாய் இருக்கும் போது இந்த ஆடம்பரங்கள் எதற்கு? சகலமான போர்படை பரிவாரங்களுடன் கூடி இப்படி ரதத்தில் ஏறி ஆயுதம் பாணியாய் தேவசேன சமூகத்துடன் வருவானேன்? இவற்றால் என்ன பயன்? இது விஷயத்தில் துஷ்டர்களுக்கு நம்பிக்கை வரவும் தங்கள் கீர்த்தி உலகத்தை வியாபிக்கவும் சித்தமானீர் என்றார்கள். கரெக்டு தானேங்க. சிவபெருமான் நினைச்சா ஒரு க்ஷணத்துல, ஒரு செகண்ட்ல எல்லாத்தையும் அழிக்க முடியும். அப்படிப்பட்டவருக்கு இவ்வளோ பெரிய ரதமும் இவ்வளோ ஒரு ஆரவார பரிவாரங்களுடன் போர் புரியும்னு எதுக்காக?
அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த விஷயத்தில் துஷ்டர்களுக்கு நம்பிக்கையவரும் தங்கள் கீர்த்தி உலகத்தில் வியாபித்திருக்கவும் சித்தமானீர் இதனால அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லா தேவர்களிலும் காப்பாற்றுபவர் சிவபெருமானே அன்றி பிறிதொருவர் இல்லை. ஆதலால் அவர் திரிபுர சம்ஹார நிமித்தமாக வில்லை வளைத்தார். அப்பொழுது திரிபுரங்கள் ஒன்று சேர்ந்தன. அதை கண்ட தேவர்கள் பெரும் சந்தோஷம் அடைந்தார்கள். தேவர்கள், முனிவர்கள், சித்தர் முதலிய பதினெண் கணங்களும் அஷ்டமூர்த்தமாகவும் விளங்கும் சிவபெருமானை துதித்தார்கள். அப்பொழுது பிரம்மதேவர், முக்கண் பெருமானே, முப்புறங்களும் ஒன்று சேர்ந்துள்ள இந்த சமயமே நல்ல சமயம். சிறிது தாமதமானால் அவை பிரிந்து போகக்கூடும். ஆகையால் சீக்கிரமே பானத்தை எய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தார். உடனே சிவபெருமான் மேருமலையை வில்லாக வளைத்து வாசுகியை நாணாக ஏற்றி விஷ்ணுவான பாசுபதாஸ்திரத்தை ஏற்றி பிரம்மன் சொன்னதை கேட்டு திரிபுரங்கள் பஸ்மமாக போகின்றதென்றும் பிரம்மன் வார்த்தை பயனற்றதென்றும் நினைத்து திரிபுரத்தை சினந்து பார்க்க திக்கென்று தீப்பற்றி புறங்கள் மூன்றும் எரிந்தன. பிரம்மன் நடுநடுங்கி சிவபெருமானை பார்த்து பணிந்து கை கட்டி வாய்ப்பொத்தி, தேவ தேவா, நீங்கள் பார்த்த உடனே திரிபுரங்கள் சுடு சாம்பலாக போவதாயிற்று. இந்த திரிபுர தகனத்திற்கு இந்த ரதம் முதலிய ஆடம்பரங்கள் எல்லாம் என்னை ஒத்தவர்கள் இதில் பணிவிடை செய்வதற்காக செய்தீர்களே, இனி இப்பானத்தை விட்டுவிட வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அதற்கிணங்கி சிவபெருமான் அந்த அஸ்திரத்தை விட அது திரிபுரை அடைந்து நான் செய்தது. சிவனாரிடம் திரும்பி வந்தது. பல பல கோடி தைய சேனைகளுடன் கூடிய திரிபுரங்கள் ஒரே அஸ்திரத்தால் எரிந்தது. அது கற்பாந்த காலத்தில் திரிலோகங்களும் ஒரே பிரளய கால ருத்ரனால் அழிக்கப்பட்டது போல் இருந்தது. அந்த திரிபுரத்தில் சிவபூஜை செய்து வந்த பெரும் தவ முனிவர்கள் யாவரும் சிவகண பதவி அடைந்தார்கள். அப்பொழுது மகாவிஷ்ணு, இந்திரன் முதலிய தேவர்கள் எல்லாம் தேவ தேவனான சிவபெருமானையும் அவர் வாம பாகத்தில் வீற்றிருக்கும் சகல லோக மாதாவான உமாதேவியையும் பார்த்து பயத்தால் ஒன்றும் பேசாது கும்பிட்டு நின்றார்கள். பிரம்மதேவன், விஷ்ணு, இந்திரன் முதலிய இமையவர்கள் ஒன்று சேர்ந்து திரிபுர தகனம் செய்த சிவபெருமானை நோக்கி மெய்யன்போடு கை குவித்து, அண்ணலே, தேவ தேவனாகவும் பரமேஸ்வரனாகவும் ஜெகத் பிரபுவாகவும் உலகத்திற்கு சுகத்தை செய்பவராகவும் விளங்குபவரே, எங்களிடம் கோப கோபம் தணிந்து திருவருள் புரிய வேண்டும். பிரணவ சுரூபியாயும் குணரகிதனாகியும் சகுணனாகியும் சதா சிவனாகியும் சாந்தனாகியும் மகேஸ்வரனாகியும் பினாகியாகியும் சர்வ ஞானியாகியும் சகலத்தையும் ரட்சிப்பவராகியும் ஜகத் ரூபியாகியும் விளங்கும் உமக்கு நமஸ்காரம் என்று சோஸ்திரம் செய்து அவரவர்களும் தனித்தனியாக சாஷ்டாங்கமாக பணிந்து பகைவரை வென்றதை பற்றி பெரும் களிப்புடன் சிவ தியானவராய் இருந்தார்கள். அப்பொழுது பிரம்மதேவர், திரிபுர தகனரே, எனக்கும் உம்மிடம் பிரியாத திடபக்தியும் அது போலவே என்றும் சாரதிக்கும் தொழும் நிலை பெற அருள் புரிய வேண்டும் என்றார். விஷ்ணு சாஷ்டாங்கமாய் பணிந்து கை கட்டி நின்று சகுன நிற்குல சுரூபியாகவும் பிரகிருதி புருஷ ரூபனாகவும் விஸ்வகாமத்தனாகவும் விளங்கும் உமக்கு நமஸ்காரம். உம்மிடம் எனக்கும் என்றும் நீங்காத பக்தி வர வேண்டும் என்று பிறகு சகல தேவர்களும் நமஸ்கரித்து புராரியை நோக்கி, நுதல் வழி பெருமானே, எங்கிடம் எங்களிடம் தயை உடையவராய் இருந்து எங்கள் பக்தியை வளர்க்க வேண்டும் என்றார்கள். சிவபெருமான் பெரும் மகிழ்ச்சி அடைந்து, தேவர்களே, உங்கள் தோத்திரத்திற்கு நாம் மனம் கழிந்தோம், உங்களுக்கு வேண்டிய வரங்களை கேளுங்கள் என்றார். மகாதேவா, எங்களுக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் காட்சியளித்து எங்கள் கஷ்டங்களை போக்கி அருள வேண்டும் என்றார்கள். சிவபெருமான் அவ்வாறே ஆகுக என்று உங்களுக்கு முக்தி அருள் புரிவோம் என்றும் திருவாய் மலர்ந்தருளி சிவபரங்களை கொடுத்தார். அப்பொழுது நிருசுருவரதிகளான சில, அதாவது முண்டித சிரசுடையவர்கள் வந்து தேவர்களை பணிந்து எங்கள் கதி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு திருமால், பிரம்மன் முதலிய தேவர்கள், நீங்கள் கலியுகம் வரும் வரையில் நிர்ஜல பூமியில் வசிக்க வேண்டும் என்று கூறவே அவர்கள் பணிந்து அவ்வாறே சென்றிருந்தார்கள். பிறகு தேவர்கள் தம் தமது இருப்பிடம் சேர்ந்தனர். இந்த உபஞானத்தை கேட்கின்ற ஸ்வரூபிஷ்ட முடிவரான என்பது திண்ணம். இதுல ஒரு லைன் வருது இல்லைங்களா? முண்டித சிரசுடையவர்கள் வந்து தேவர்களை பணிந்து எங்கள் கதி என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து மகாவிஷ்ணு நீங்க கலியுகம் முடியிற வரைக்கும் நீங்க அங்க இருக்கணும்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு. அந்த முண்டித சிரசுடையவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, மகாவிஷ்ணுவால் உருவாக்கப்பட்ட நாலு நாலு மாயாவிகள். இவங்க தானே திரிபுராசுரனுடைய மைண்டை மாத்தி அவங்கள வந்து சிவ பூஜையில இருந்து விலக்கி பாவங்களை செய்ய வச்சு அவங்களை அழிக்க காரணமா இருந்தா அந்த நாலு மாயாவிகள். அவங்களுக்கு தான் அவங்க அந்த மாதிரி வரத்தை கொடுத்து அமைச்சிருக்காரு. சோ இவங்க கலியுகம் முடியிற வரைக்கும் இங்க இருப்பாங்க. இந்த சிவ மகாபுராண கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதன் தொடர்ச்சியோட நாளைக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.